சோட்டா சிஸ்டர் வாங்க சிஸ்டர். என்ன பண்றீங்க? பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா? ஆனா அந்த திவ்யா கொஞ்சம் ஓவராவே பண்ற மாதிரி இருக்கு பத்திலா? நோட்டிபிகேஷன் போவாது போல சிஸ்டர். இந்த இதுல இருக்குல்ல, அதனால நான் தான் செக் பண்ணி பார்ப்போம்ன்ட்டு தான் இன்னைக்கு போட்டேன். சோட்டா சிஸ்டர், ஒருத்தரை வச்சு லைவ் தள்ள முடியாது. ஆமா, அதான் நோட்டிபிகேஷன் வந்து போவாது. உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துச்சா?
I got the notification. Strike விழுந்துச்சுன்னா நோட்டிஃபிகேஷன் போவாதான். ஆ, கம்முனு இரு, போங்க. நைட்டு நைட்டு நாளைக்கு காலையில வா.
அம்மா விளையாட சொன்னாங்க.
ஆ?
அம்மா விளையாட சொன்னாங்க.
விளையாட சொன்னாங்களா? நைட் ஆயிட்டு. ம்.
அம்மா லைட்டாகி விளையாட சொன்னாங்க.
ஒன் வியூ ஆனா ரெண்டு லைக். Who's the black sheep? ஆவா அப்படியா? ரெண்டு லைக் தெரியுதா? எனக்கு ஒன்று தான் தெரியுது. உங்களுக்கு ரெண்டு தெரியுதா? வா.
நான் விளையாட விளையாட சொன்னாங்க.
ஆ.
விளையாட சொன்னாங்க.
ஜூலியால உட்கார் ஜூலி, அடிச்சு போடுவேன் ஜூலி. டூ லைக்கா? எனக்கு ஒன்று தானே. யார் அது இன்னொருத்தர்? யாருப்பா அது? லைட்டா வந்து எட்டி பார்த்துக்குங்க கொஞ்சம்.
அத்தை.
ஆ.
பொம்மை பொம்மை சின்னியா பொம்மை சீன.
வெளியில வாங்க சோட்டா சிஸ்டர், வெளியில வாங்க வா. வெளியில வரணுமா? நாம கூட்டங்களாம். வெளியில வாங்க, நாம கூட்டங்களா? நம்ம கூட்டங்களா? எத்தனை? ஒரு வியூ, ஒருத்தரும் ஒரு லைக்கும் தெரியுது எனக்கு. Cartoon videos. ஒரு லைக்கும் ஒரு இதுவும் தெரியுது எனக்கு.
நான் பொருட்களுக்கு செல்ல அது வேணும்.
சவுண்டு இருக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் தான் சவுண்ட் வைக்கணும். செகண்ட் லைக் போட்டவங்க. ஆமா, எங்க இருக்கியப்பா? இவ்வளவு நேரத்துக்கு மாரிமுத்தன்னால வந்திருப்பவ, இன்னும் வரல. பாட்டு கேக்குதோ? உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? ஐயோ, பாட்டு கேக்குதா?
போதுமா பாப்பா? போதும்னே. இப்ப கேக்குதா? என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குப்பா. இது கொடுக்க மாட்டாங்க. அது இது முடிஞ்ச பிறகுதான் கொடுப்பாங்க இது வியூஸ். அதனால நம்ம வந்து முடிச்சுக்கிடுவோமா இல்லையா? யாராச்சும் வாங்க. யாரும் வரமாட்டாங்க. இது வியூஸ் கொடுக்க மாட்டாங்க சிஸ்டர். அதனால தான் நான் இதில் லைவ் போடாமல் இருந்தேன். ஸ்ட்ரைக் முடிஞ்ச பிறகு தான் கொடுப்பாங்க. இன்னும் 2 மாசத்துக்கு அப்புறம் பாருங்க இதாகும். அப்போ நான் எப்படி வந்தேன்? நீங்க வந்து உங்களுக்கு காமிக்குது, அங்க காமிக்கல பாருங்க. அதே மாதிரி கட் பண்ணாலும் இதுல இது பண்ணாலும் அது வராது. சோட்டா சிஸ்டர் ஹே டூ. யாரோ நம்ம பிள்ளைங்களா தான் இருக்கும். இப்பதான் எனக்கு 2 லைக் 2 இது காட்டுது. வாங்க வாங்க, ஆமா வாங்க. யாருப்பா இது இன்னொருத்தர்? தெய்வமே, அப்படியே வந்து கமெண்ட்ல போடுங்க. எதுக்கு சிஸ்டர் இன்னைக்கு மதிய லைவுக்கு வரலை சொல்லுங்க. நான் இன்னைக்கு எவ்வளோ ஒரு ஃபயரோ வந்தேன். நீங்க என்னன்னா பிக் பாஸ் ஃபயரா இருக்குன்னு போயிட்டே. ஞானதினேசம்மா, நான்மா வாங்க ஞானதினேசம்மா. சாப்பிட்டீங்களா ஞானதினேசம்மா? சோட்டா சிஸ்டர் 3 லைக்கா? யாருப்பா அது இன்னொருத்தர்? மறைஞ்சிருக்காம அப்படியே வந்து முகத்தை காமிச்சிட்டு போங்க. அங்கதான் தள்ளுறோம்னு பார்த்தா இங்க தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளுறோம். சோட்டா சிஸ்டர் எம்மா ட்ரிபிள் எஸ் கண்டென்ட்டு பார்க்காதது இப்போ அந்த கண்டென்ட்டு போட்டா போர் அடிக்குது. ஆமா, எனக்கும் அதை பத்தி ஒன்றும் புரிய மாட்டேங்குது சிஸ்டர். அதை பத்தி பேசினாலும் என்ன தெரியல. ஆனா இன்னைக்கு நான் வந்து ஒரு புலியா பாய் புலியா வந்தேன். என்னை வந்து பல்ல புடுங்கி விட்டுட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? என்னை ஏன்னு கேட்க ஆள் இருந்துச்சா இன்னைக்கு? சோட்டா சிஸ்டர் ஐ மீன் வந்து கண்டென்ட் பேசுனா ஆமா, எனக்கே அது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன நடக்குன்னு ஒன்றும் புரியல எனக்கும். சோட்டா சிஸ்டர் ஃபோர்த் லைக் எனக்கு 3 தான் காட்டுதுப்பா. யாருப்பா இன்னும் 2 பேரு? மாரிமுத்தண்ணா சாப்பிட்டீங்களா மாரிமுத்தண்ணா? தங்கச்சி வந்து எவ்வளவு நேரம் ஆகுது, இப்பதான் வாரிய. சோட்டா சிஸ்டர் ஆனா யார் அந்த கருப்பாடு? யாரு? எந்த கருப்பாடு? மாரிமுத்தண்ணா ஞானதினேசம்மா, நீங்க வேற யாரு? இன்னொன்னு தங்கச்சி அண்ணா மைனி என்ன செய்யறாவ?
சோட்டா சிஸ்டர் 3 ஆயிடுச்சு. ஆமா, முன்னாடி இந்த குமரன் அண்ணா அவங்க அவியெல்லாம் வருவாவ. இப்போ அவியெல்லாம் ஆரம்பத்துல குமரன் அண்ணாலாம் எங்கேயாவது பாத்தீங்களா? பாப்பா அம்மா கூடுறா அவரு. மாரிமுத்தண்ணா நான் பார்க்கல. என்னது பார்க்கல? என்னது பார்க்கல? லைவ் போட்டதா? மொத்தால ஓ அந்த அண்ணாவையா? குமரன் அண்ணாவையா? பார்க்கலையா நீங்க? முன்னாடி டெய்லி வந்துருவா என்னன்னா இப்பெல்லாம் காணும். இன்னைக்கு சோட்டா சிஸ்டர் இன்னைக்கு என்னாச்சுன்னா, ஆத்தையண்ணா வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேனா, அதுல வந்து இந்த 5 விஷயத்த இருந்தீங்கன்னா இதை வந்து இது ஏதோ ஒரு இது வரும், 5 விஷயங்கள் வந்து நம்ம மாத்தணும் அப்படின்ட்டு வரும். அதுல நானும் அதுல ஒரு விஷயம் என்ன வந்திருக்கோம், யார் மேலேயும் அதிக அன்பு வைக்காதீங்கன்னு வந்திருக்குமா. அதை பார்த்துட்டு சோட்டா சிஸ்டர் பரவாயில்ல, வாரிமுத்த ப்ரோ கமாண்டு போட்டு பேக்கரி தள்ளுறாரு. இப்பவாவது நீங்க வாரிய, ஆனா ஒரே ஒரே ஆளா இருந்து முன்னாடி மாரிமுத்தண்ணா ஃபேமிலி தான் வந்து தள்ளுவாங்க தெரியுமா? சரி, 10 நிமிஷம், 10 நிமிஷத்துல லைவை முடிச்சுக்கிடுவோம் சரியா சிஸ்டர்? மாரிமுத்தண்ணா என் தங்கச்சி அல்லவா? ஆமாண்ணா ஆமாண்ணா. மாரிமுத்தண்ணா மைனி என்ன செய்யறாவ? சோட்டா சிஸ்டர் முடியாது, மாறவும் முடியாது. மறக்கவும் செய்யாதீங்க, மாறவும் செய்யாதீங்கண்ணா. சரி, நான் வந்து நம்ம இதுன்னா வருமானு செக் பண்ணதாப்பா நம்ம இது பண்ணோம். ஆனா வராதுன்னு தான் நினைக்கேன். அதனால ஸ்ட்ரைக் முடிஞ்சோடனே பார்ப்போம். நானும் கமாண்டு போட்டு பேக்கரியை தள்ளுறேன். நானும் கமாண்டு போட்டு பேக்கரியை தள்ளுறேன். இன்னும் 2 மாசத்துக்கு என்னத்தை தள்ளுனாலும் அது போவாது சோட்டா சிஸ்டர். அது அப்படிதான், ஸ்ட்ரைக்ல கிடந்தா அப்படிதான். என்ன ஆச்சு? ஓ, இந்த கமாண்டு போட்டு தான் தள்ளுறீங்களா? இதுக்கு அதுல போட்டிருந்தா கூட கொஞ்சம் ஜாலியாவது போயிருக்கலாம். இந்த சிஸ்டர் இந்த சீரியல் இது பேரு அதுல பேசக்கூடாதோ?
ரீகனெக்டிங் விழுந்துட்டே இருந்துச்சு, அப்புறம் வரமாட்டேன்ட்டேன். மாரிமுத்தண்ணா அப்பதான் வரப்போறேனா? அப்பதான் வரப்போறேனா? அண்ணா ஏண்ணா? அரசியல் வேண்டாண்ணா நம்மளுக்கு, வேண்டாண்ணா, வேண்டாண்ணா. இது என்னது? தள்ள சொன்னா அதுக்கு இப்படி எல்லாமாம்மா தள்ளணும்? சரி, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தள்ளாதீங்க. நம்ம இன்று போயிட்டு 2 மாசம் கழிச்சு வருவோம், சரியா? ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம நாளைக்கு 2 மணிக்கு பார்ப்போம் அந்த இதுல. எனக்கு வேணுமா? என்னதுண்ணா கிஃப்டா? என்ன கிஃப்ட் வேணும்ண்ணா உங்களுக்கு சொல்லுங்கண்ணா. தங்கச்சி வாங்கி தரேண்ணா. சோட்டா சிஸ்டர். சரியா சரியா சிஸ்டர், அப்ப இதுல வந்து முடிச்சுக்கிடுவோம், சரியா? சும்மா செக் பண்ணி பார்ப்போம்னு பார்த்தேன். நாளைக்கு 2 மணிக்கு அதிலே வருவோம். சரி. மாரிமுத்தண்ணா பெரிய மோதிரமா? கண்டிப்பா வாங்கி தரேண்ணா. இங்க ஐம்பொன் மோதிரம்லாம் இருக்குண்ணா. தங்கச்சால புடிச்சது கண்டிப்பா வாங்கி தந்துடுறேன். சோட்டா சிஸ்டர் சகோ நாளைக்கு இந்த லிங்க் போட்டு 2 மணிக்கு போஸ்ட் போடுங்க. ஆஹா, அப்படி போட்டாலும் வரமாட்டாங்க சிஸ்டர்.